ஒருத்தன் ஒரு நல்ல படம் எடுத்தான். எப்பயாச்சும் ஒரு தடவை தான் இந்த மாதிரி படம் வருது. ஊரே அந்த படத்தை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்குது. இங்கே அந்த படத்தை வச்சு ஒரு குரூப்பு நொண்டி விளையாண்டுக்கு தெரியுது. அது எப்படி நீ அதை செய்யலாம், அதை ஏன் மறைச்ச கேட்குறாங்க. அதாவது இவங்க தான் இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, இல்லைடா நார்த் இந்தியன் சவுத் இந்தியன்னு அவங்களும் நம்ம ஆளுக தான்டா, நாம் எல்லாரும் இந்தியன், நமக்குள்ள எந்த வேறுபாடும் யாரும் எதுவும் பார்க்கக்கூடாது அப்படின்னு அவங்க தான் சொன்னாங்க. இப்போ அதே வாய் தான் அவர் முதல்ல பிராமின், அதுக்கப்புறம் தான் ஆர்மி. அவரை அவாளா முதல்ல காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் ஆர்மியாலாம் நீ காமிச்சிருக்கணும். அதை ஏன்டா நீங்கள் காமிக்காமல் விட்டுட்டீங்க? அந்த தைரியம் இல்லை அப்படின்னா நீ எல்லாம் என்ன இதுக்கு படம் எடுக்கிற, அதை காமிச்சிருக்கணும்ல, ஏன்னா எங்கள் பெருமை அதில் இருக்குல்ல அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. நியாயமாக யார் கேட்கணும் இதை தெரியுமா? அந்த மேஜர் முகுந்த் வரதராஜனுடைய அப்பா இருக்கார்ல, அவர் கேட்கணும். மேஜர் முகுந்த் வரதராஜனுடைய அம்மா இருக்காங்கல்ல, அவங்க கேட்கணும். இவங்க ரெண்டு பேர் கேட்டால் உண்மையிலேயே அது நியாயம். அது எப்படி நீ அதை மறைச்ச, அது எங்களுக்கு அவமானமாக இருக்குது. ஆனால் முகுந்தை எப்படி காட்டாத அப்படின்னு சொன்னது யார் தெரியுமா? அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும். முதல்லையே கூப்பிட்டு வச்சு தயவு செய்து என் மகனை ஒரு சின்ன ஜாடிக்குள்ளே வச்சு தயவு செய்து அடைச்சிடாத, அவன் இங்கே இருக்கிறவங்களுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது, இந்தியன் ஆர்மி இந்தியாவோட சொத்து, இந்தியன் ஆர்மி இந்தியாவுடைய சொத்து, அவன் எல்லாருக்குமானவன். அவனுக்கு சின்ன வயசுலேருந்து நான் இன்னாரு அப்படின்னு சொல்கிறதுல பெருமையே கிடையாது. நான் முதல்ல ஒரு தமிழன், அதுக்கப்புறம் நான் ஒரு இந்தியன், இதுதான் அவனுக்கு எப்பயுமே பிடிக்கும். அதனால தயவு செய்து அவனை அப்படி காமிச்சிராத அப்படின்னு அவங்க அப்பா ரிக்வஸ்டாக ஒரு கண்டிஷனை வச்சுருக்காப்புல, புரியுதா? அதனால தான் அங்கே அவர் காமிக்க. ரெண்டாவது, அதை காமிக்க வேண்டிய அந்த இடத்துல அவசியமும் கிடையாது. ரபாக்காவுக்கு மட்டும் சிலுவையை போட்டுக்கிட்ட, ரபாக்கா ஆர்மியில் சர்வ் பண்ணலப்பா. ரபாக்கா நம்ம ஊருக்குள்ளே இருக்கிற ஒரு காமன் உமன், அவ்வளவுதான், ஒரு சாதாரண ஒய்ஃப். சாதாரண ஒய்ஃப்ன்றது நம்ம பார்வைக்கு. முகுந்த் இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காப்புல அப்படின்னா அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் அந்த பொண்ணு.
அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. இப்போ அந்த பொண்ணு சிலுவை போட்டது உங்களுக்கு பிரச்சனையா, இல்லை முகுந்த் அவர்களுக்கு நூலை போடாதது பிரச்சனையா? இப்போ கேள்வியே அவங்களுக்குள்ள ஆர்மியில் உட்காந்துட்டு அந்த சாதி பிரிவில் உள்ளுக்குள்ளே ஏதாச்சும் இருக்கா என்ன தூக்கி வச்சு கொண்டாடல, அதை ஏன் காட்டல? நான் தெரியாமல் தான் கேட்குறேன். எவ்வளோ பேர் முகுந்தோட பெருமையை உட்கார்ந்து கூட்டம் போட்டு பேசியிருக்கிய? இப்படி ஒருத்தன் ஒரு படம் எடுக்கலைன்னா முகுந்த் வரதராஜன் ஒரு மனுஷன் இருந்தான்ற நினப்பு எவனுக்காச்சும் இருக்குமா? எவனுக்காச்சும் இருக்குமா? எங்களை மாதிரி ஆட்களை விட்டுருங்க, உங்கவா தானே, உங்கவா தானே. அந்த உங்கள் அவாவுக்கு ஒரு அக்கறை உங்களுக்கு இருக்கு இல்லையா? எவ்வளவு கூட்டத்தில் பேசியிருக்கிய, எவ்வளவு பேர் அவர் பேரை வந்து பரப்பியிருக்கிய, சொல்லுங்க கேட்போம். இன்னைக்கு அந்த டைரக்டர்னால இந்த படத்தினால முகுந்தோட பெருமை ஆல் ஓவர் இந்தியா போய் தெரியுது. ஆர்மியோட அருமை எல்லாருக்கும் புரியுது. ஒரு ஆர்மி என்ன, ஆர்மி மேன் எவ்வளவு கஷ்டப்படுற, இது எல்லாத்தையுமே அவன் இந்த உண்மையில அந்த படத்தை எடுக்கிறதுக்கு இன்ன சாதியிலேருந்து வந்திருக்கான்னு சொல்லி எடுக்கலை, அதை பெருமைப்படுத்துறதுக்காக அந்த படம் கிடையாது. உசுரம் உசுரா நினச்சி உட்கார்ந்து உசுரை விட்டாப்புல இல்லை. முதல்ல என் நாடு, என் நாட்டுக்கு முன்னாடி எனக்கு வேறு எதுவுமே கிடையாது. பொண்டாட்டி வேண்டாம், புள்ள வேண்டாம், குடும்பம் வேணாம், அப்பா வேணாம், அம்மா வேணாம், எதுவுமே வேணாம்னு சொல்லி உசுரை விட்டாப்புல இல்லையா? அதுக்குத்தான் அந்த படத்தை எடுத்தது. அவர் இங்கேருந்து போய் அங்கே உட்கார்ந்தாரு அப்படின்னு அதை சொல்றதுக்காக நீங்கள் தாராளமாக படம் எடுங்கன்றான். என்ன சொல்கிறான்? சரி ரைட், இன்றைக்கி அந்த டேரக்டர் தப்பு பண்ணிட்டாப்புல, இனிமேல் அந்த டேரக்டரு எந்த டேரக்டரையும் நீங்கள் நம்பாதீங்க, எல்லா படத்தையும் எடுங்க, உங்கள் அருமை பெருமை எவ்வளோ தூரம் சொல்ல முடியுமோ எடுத்து சொல்லி ஓட விடுங்க. எவ்வளோ ஒருத்தன் ஒரு அக்கறையில் ஒரு இன்ஸ்பிரேஷனில் அந்த ஒரு தாக்கம் இருந்திருக்குல்ல, அந்த தாக்கத்து மூலியமாக தானே அவன் எடுத்திருக்கான். ஆனால் அதை வச்சுக்கிட்டு இவங்க அவன் மேலே தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி? அவன் என்ன பண்ணணும்னு சொல்கிறதுக்கு நீ யார்? நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை நீ பண்ணு, அவ்வளோதான். Very simple. மறுபடியும் சொல்கிறோம், சில பேரை இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன வலைக்குள்ளே பின்னிடுறாங்க. அதை பின்னி விட்டு அதுக்கப்புறம் அந்த வலையை தூக்கி இடுப்பில் சுருக்கிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் செத்து போனவங்க பல பேரை இதே மாதிரி சுருக்கிட்டாங்க சார். எல்லாருக்கும் இருக்க வேண்டிய பெரிய பெரிய தலைவர்களை சுருக்கிட்டாங்க. இப்போது அவங்க அத்தனை பேரையும் நாம் அன்னைக்கு அறியாமையில் விட்டுட்டோம். ஆனால் இனிமே அதே மாதிரி இப்போ எடுத்து வச்சு கொண்டாட ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், நாங்கள் தான், எங்களால் தான், தப்பு இல்லை. நாங்கள் என்ன சொல்கிறோம், இருக்கிற எல்லாரையுமே ஆர்மிக்கு அனுப்பிச்சி விடுங்க, யார் யாருக்கு ஆசை இருக்குதோ. முகுந்து போனது அவரோட மனசு. நல்லா தெரிஞ்சுங்க, ஆர்மிக்கு போகிற ஒவ்வொருத்தனும் அவனாக விரும்பி போகிறான், சாவோம்னு தெரிஞ்சு போகிறான், சாவோம்னு. ஆனால் நான் சாகிறதுக்கு முன்னாடி நான் ஏதாவது செஞ்சுட்டு சாவேன் என் நாட்டுக்கு, அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம். இதுக்குள்ளே உங்கள் சாதி உங்கள் இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு இலமும் கிடையாது உள்ளுக்குள்ளே. புரியுதா? அப்படி ஒரு வேளை உங்களுக்கு ரொம்ப குத்தமாக இருந்துச்சுன்னா ஒட்டு மொத்தமாக கிளம்பி போய் பாருங்கள், எங்கள் வீட்டிலேருந்து எல்லோரும் போயிருக்காங்க, நீங்கள் படம் எடுங்க, நாடகம் போடுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க. ஆனால் கொஞ்ச நாளும் அறிவோடு இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அவங்க எதை ட்ரை பண்ணுறாங்க, என்ன சொல்ல வர்றாங்க, அது மூலியமாக என்ன இம்பேக்ட் கிரியேட் ஆகுது, அதை சொல்ல ட்ரை பண்ணுங்க. ஓகே, சரியா? அதுக்கு மேலே.